வணக்கம். RTVயின் KGF NEWS முக்கிய செய்திகள்.
ಕೇಳಕ್ಕೆ ಯಾರಿಲ್ಲ, ಇವಾಗ ಹೊಡೆದ ಇದ್ದಾರೆ. ಅಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ವ್ಯಾಪಾರಿಗಳನ್ನ ಪರಿಸ್ಥಿತಿ ಏನು? ಯಾಕೆ ಕಟ್ಟಡ ಆರಂಭ ಮಾಡಿಲ್ಲ? ಯಾಕೆ ಕಟ್ಟಡ ಆರಂಭ ಮಾಡಿಲ್ಲ? ಅಷ್ಟು ಕೋಟಿಯಲ್ಲಿ ಕಟ್ತೀನಿ, ಇಷ್ಟು ಕೋಟಿಯಲ್ಲಿ ಕಟ್ತೀನಿ ಅಂದ್ರಲ್ಲ, ಯಾಕೆ? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒவ்வொருவருடைய வீட்டுக்கும் சென்று, ஒவ்வொரு தலைவர்களையும் சந்தித்து, ஒவ்வொரு இளைஞர் அமைப்புகளையும் சந்தித்து, ஒவ்வொரு மத போதகர்களையும் சந்தித்து, ஒவ்வொரு மகளிர் அமைப்புகளையும் சந்தித்து, தங்கவயல் நகர சபையை கைப்பற்றுவோம், தங்கவயல் நகர சபையை கைப்பற்றுவோம். இன்றைக்கு பிரிந்திருக்கின்ற நாம் ஒன்றுபட்டு ஒரே கோஷத்தை இன்றைக்கு முன்னெடுத்தால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரையும் பல தலைவர்களையும் கட்சி வேறுபாடின்றி தங்கவயலை காப்போம். ஊழல் நிறைந்த நகரசபை, கொள்ளையடித்த ஒரு நகரசபை, 5 ஆண்டுகளாக செய்யாத வேலையை மீண்டும் அப்படிப்பட்டவர்களுக்கு வாக்களித்தால் செய்து விடுவார்களா? செய்து விடுவார்களா?
பொங்கல் திருநாளை முன்னிட்டு கோலார் தங்கவயல் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை மற்றும் சங்கராந்தி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார் Comrade R. Jothibasu, Advocate, CPI District Secretary. தை பிறந்தால் வழி பிறக்கும். 2026 முனிசிபாலிட்டி தேர்தலில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக அனைத்து கட்சி வேட்பாளர்களும் ஒன்றாக நின்று மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏழை மக்களின் குரலை அடக்க முடியாது. அநீதிக்கு எதிரான போராட்டம் ஓயாது என்று முழங்கிய ஆர். ஜோதிபாசு, இது அரசியல் லாபத்துக்கான போராட்டமல்ல, மக்களின் வாழ்வாதாரத்துக்கான போராட்டம். இலவச டிஃபன், இலவச புடவை, இதுவா மக்களுக்கு தேவை? ஓட்டு இதற்காகவா? BGML வீடுகளை சொந்தமாக்க என்ன செய்தீர்கள்? KGFஇல் கம்பெனிகள் எங்கே? வேலைவாய்ப்பு எங்கே? தினப்பயணிகளின் கஷ்டம் மாறியதா? அவர்கள் கோரிக்கை நிறைவேறியதா? 5 வருடத்தில் செய்யாததை மீண்டும் இவர்களே ஜெயித்தால் செய்வார்களா? இது மாற வேண்டுமென்றால் 2026 முனிசிபால் தேர்தலில் மாற்றம் வர வேண்டும். இது அரசியல் லாபத்துக்கான போராட்டமல்ல, மக்களின் வாழ்வாதாரத்துக்கான போராட்டம் என்று உரையை முடித்தார்.
தங்கவயல் பொதுமக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உழைப்பாளர்களினுடைய திருநாள் பொங்கல் திருநாள், உலகம் பூராவும் கொண்டாடப்படுகின்ற அந்த திருநாள். தங்கவயலே பொங்கல் திருநாள் என்று சொன்னால் பல கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்தி தமிழர்களுடைய பண்பாட்டை வெளிப்படுத்தி, உழைப்பினுடைய மகிமைகளை வெளிப்படுத்தி சந்தோஷத்திலே மகிழ்ந்த காலங்கள் இன்று தங்கவயலிலே மறைந்து வருகிறது என்கின்ற ஒரு சூழ்நிலை கூட இன்றைக்கு இருக்கிறது. இந்த பொங்கல் திருநாளில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது மரபு. ஆனால் கோலார் தங்கவயலில் தை நாளை பிறக்க இருக்கிறது. பொங்கல் திருநாளில் தங்கவயலுடைய பல்வேறு சூழ்நிலைகள் மாற்றப்பட வேண்டும், மாற வேண்டும். இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஒரு சில நிகழ்வுகளை கோலார் தங்கவயல் மக்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய ஒரு தருணத்திலே இந்த பொங்கல் திருநாள் வருகிறது என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே 2026இலே தங்கவயலிலே பல்வேறு சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க வேண்டிய கடமை இன்றைக்கு இருக்கிறது. தங்கவயலுடைய உயிர் நாடி, தங்கவயலுடைய ஜீவநாடி என்று சொன்னால் 25 ஆண்டுகளாக தங்க சுரங்கம் மூடிய பிறகு தினப்பயணிகளுடைய ஒரே ஆதாரமான அவர்களுடைய உழைப்பினால் மட்டுமே இன்றைக்கு தங்கவயலுடைய பொருளாதாரம் இன்றைக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல குடும்பங்கள், அது தங்க சுரங்க பகுதியாக இருக்கலாம், நான் மைனிங் பகுதியாக இருக்கலாம், இன்றைக்கு பெங்களூர் சென்று சம்பாதித்து வந்து அதன் மூலியமாக வாழ்க்கையை நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு காலத்தில் கோலார் தங்கவயலிலே பண்பாட்டு நிகழ்ச்சிகள், பாரம்பரிய நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள், பல ஊக்குவிக்கின்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் கோலாகலமாக நடந்து தங்கவயல் முழுவதும் அந்த உணர்வோடு நடத்திய காலங்கள் எல்லாம் இன்றைக்கு மறைந்து வருகிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு கடந்த 15 நாட்களாக தினப்பயணிகளுடைய குமுறல்களை இன்றைக்கு கண்டு வருகின்றேன். தினப்பயணிகளுடைய கண்ணீர் இன்றைக்கு யார் துடைப்பார்கள் என்கின்ற அந்த ஏக்கத்தோடு அவர்கள் பயணித்து வருகிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினரை சந்தித்தார்கள், சட்டமன்ற உறுப்பினர் போய் ரயில்வே நிர்வாகத்தை சந்தித்தார். ஆனால் சந்திப்புகள் நிகழ்ந்ததை தவிர தீர்வு ஏற்படவில்லை. ஆனால் யார் தீர்த்து வைப்பார்கள் என்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தின பயணிகள் மத்தியிலே குமுறல்கள் இன்றைக்கு ஏற்பட்டு வருகிறது. அதே போன்று 5 ஆண்டுகள் இன்றைக்கு நகர சபையை தங்கவயல் மக்களே பார்த்தார்கள். ஊழல் நிறைந்த நகர சபை, எந்தவித வேலைப்பாடுகளும் நடக்காமல் கொள்ளையடித்த ஒரு நகர சபை, 5 ஆண்டுகள் செய்யாத ஒரு வேலையை இன்றைக்கு மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு நகர சபை அமைய வேண்டுமா என்பதை தங்கவயலினுடைய 35 வார்டுகளில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் உணர வேண்டும். தங்கவயலில் ஊழலற்ற ஒரு நகர சபை, வளர்ச்சியை நோக்கி தங்க நகரத்தை நல்ல ஒரு நகரமாக உருவாக்குகின்ற ஒரு நகர சபை, தங்க சுரங்க குடியிருப்புகளை சொந்தமாக்குவதற்காக மாநில மத்திய அரசுகளை தட்டி எழுப்புகின்ற ஒரு நகர சபை, சுத்தம் சுகாதாரம் நிறைந்த பல வளர்ச்சிகளை கண்ட ஒரு நகர சபையை உருவாக்க வேண்டிய 2026, இந்த 2026 இலே இந்த பொங்கல் திருநாள் உழைப்பாளர்களின் திருநாள், உரிமைகளை பெற்ற திருநாள், தங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரங்களை வெளிப்படுத்துகின்ற இந்த திருநாளில் இந்த 2026 மிகப்பெரிய ஒரு முக்கிய ஆண்டாக தங்கவயல் மக்கள் கருத வேண்டும். 5 ஆண்டுகளாக செய்யாத வேலையை மீண்டும் அப்படிப்பட்டவர்களுக்கு வாக்களித்தால் செய்து விடுவார்களா? இன்றைக்கு நாங்கள் முன்னெடுக்க போகின்றோம். தங்க வயலில் இருக்கக்கூடிய இந்த தங்க வயல், தங்க நகரத்தின் மீது அக்கறை கொண்ட ஒருமித்த கருத்துடைய அரசியல் கட்சிகளையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரையும் பல தலைவர்களையும் கட்சி வேறுபாடின்றி தங்க வயலை காப்போம், தங்கவயல் நகர சபையை கைப்பற்றுவோம், தங்கவயலுடைய வளர்ச்சிக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு நகர சபையை உருவாக்குவோம் என்கின்ற ஒரு நிலையில் Save KGF City Municipality, Capture KGF City Municipality என்கின்ற ஒரு கோஷத்தை இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அனைவரையும் ஒருங்கிணைத்த ஒரு கூட்டு நடவடிக்கையை இந்த 2026இலே தங்கவயலிலே ஏற்படுத்த இருக்கின்றோம். அதனுடைய நோக்கமாக அனைவரையும் ஒத்த கருத்துடைய அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த நகர சபையிலே நடைபெற இருக்கின்ற அந்த தேர்தலை சந்திப்போம் என்று இந்த பொங்கல் திருநாளிலே அறைகூவல் என்று சொல்லாமல் அனைவரையும் ஒன்றுபட்டு நாமல் ஒருங்கிணைந்து இணைந்து செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நான் அனைத்து தலைவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே இன்றைக்கு தங்க வயலில் தங்க சுரங்க பகுதி இன்றைக்கு யார் பாதுகாப்பது என்கின்ற ஒரு கேள்விக்குறி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களுடைய குமுறல் இன்றைக்கு ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. அதனால் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்கின்ற வகையிலே இந்த பொங்கல் திருநாளில் உறுதியேற்போம், தங்க வயலை காப்போம், தங்க வயல் இளைஞர்களை ஒன்றுபடுத்துவோம். 2026இல் கோலார் தங்க வயலில் தொழிற்சாலைகள் ஏற்பட வேண்டும். தொழிற்சாலைகள் ஏற்பட்டால்தான் தங்க வயலுடைய இளைஞர்கள் இன்றைக்கு தன் காலிலே நின்று தங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்கு ஒரு வழி பிறக்கும் என்கின்ற வகையில் தங்க வயலிலே இன்றைக்கு தொழிற்சாலைகள் உருவாவதற்காக அனைவரும் ஒன்றுபட்டு குரல் எழுப்ப வேண்டிய ஒரு தருணத்திலே இன்றைக்கு இருக்கிறோம். தங்கவயல் சரித்திரத்திலே 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப்பட வேண்டும். மொழியை முன்னிலைப்படுத்தாமல், ஜாதியை முன்னிலைப்படுத்தாமல், இன்றைக்கு ஒரே கொள்கையை முன்னிலைப்படுத்தாமல் தங்க வயலை காப்போம். தங்கவயல் நகர சபையை, தங்கவயல் நகரனுடைய வளர்ச்சிக்காக இன்றைக்கு இந்த தங்கவயலுடைய தங்கவயல் மீது அக்கறை கொண்டவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நாம் ஒருங்கிணைந்து நகர சபையை கைப்பற்றுவோம் என்கின்ற அந்த முழக்கத்தோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த வேண்டுகோளை இன்றைக்கு முன்னெடுக்கின்றது. இந்த வேண்டுகோள் அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு வேண்டுகோளாக, எங்கள் தலைமையில்தான் அனைவரும் இணைய வேண்டும் என்பது அல்ல, யார் பெரியவர் என்பது அல்ல. தங்க வயலை காப்போம், தங்கவயல் நகர சபையை கைப்பற்றுவோம். தங்கவயல் நகர சபை தங்கவயலுடைய மண்ணின் மைந்தர்களுடைய வளர்ச்சிக்கானது. இது வியாபாரம் செய்து கொண்டு அவரவர் பிழைப்பு நடத்துவதற்கு அல்ல. யாரோ ஒருவன் கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட நகர சபை அல்ல. இந்த நகர சபை தியாகத்தால் உருவானது, போராட்டத்தால் உருவானது, தங்கவயல் நலனுக்காக உருவானது. வெள்ளையர் காலத்திலே உலக பிரசித்தி பெற்று இந்திய நாடு திரும்பி பார்த்த ஒரு நகர சபை, கர்நாடக மாநிலத்திலேயே முதல் நகர சபையாக, சிறந்த நகர சபையாக இருந்த ஒரு நகர சபை. படித்தவர்கள், சிந்தனையாளர்கள், முற்போக்கு எண்ணம் கொண்டவர்கள், போராட்ட எண்ணம் கொண்டவர்கள் முழக்கமிட்ட அந்த நகர சபையிலே இன்றைக்கு கூனி குறுகி இன்றைக்கு யாரோ ஒருவனிடம் போய் அடிமைத்தனமாக கையேந்துகின்ற ஒரு வேலை தங்கவயல் மண்ணிலே பிறந்தவனுக்கு தேவையில்லை. நம் நகர சபையை, நம் நகரத்தை ஆள்வதற்காக, நம் நகர மக்களுடைய நலனுக்காக நாம் அதை கைப்பற்றியே தீர வேண்டும். அனைவருடைய வித்தியாசங்களை, நீ பெரியவன் நான் பெரியவன் என்கின்ற அந்த எண்ணங்களை நாம் தூர வைப்போம், ஒன்றுபட்டு நிற்போம் என்பதுதான் 2026இலே தை பிறந்தால் வழி பிறக்கும். தங்கவயலுடைய மாறுதலுக்காக, தங்கவயலுடைய நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக மீண்டும் மீண்டும் நான் குறிப்பிடுகின்றேன். இந்த முறை தங்க சுரங்க பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் நம்முடைய குடியிருப்புகளை சொந்தமாக்கப்படுவதற்காக, நாம் வாழ்கின்ற அந்த காலனிகளை நமக்கே சொந்தமாக்கப்படுவதற்காக, நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக நம்மளுடைய நகரம் செழிக்கப்பட வேண்டுமானால் சிந்தித்து இந்த மண்ணின் மீது அக்கறை கொண்டவர்களையும் இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக சிந்திப்பவர்களையும் அவர்களை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற உறுதியை ஒவ்வொரு வார்டிலும் இன்றைக்கு உறுதியேற்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்றைக்கு பிரிந்திருக்கின்ற நாம் ஒன்றுபட்டு ஒரே கோஷத்தை இன்றைக்கு முன்னெடுத்தால் மாற்றம் ஒன்றே மாறுதலுக்கான வழி என்பதுதான் உலக சித்தாந்தம். போராட்ட உணர்வு, ஒன்றுபட்ட குரல், ஒரே கோஷம், ஒன்றே கருத்தோடு நாம் இணைந்தால் தங்க வயலிலே கொள்ளையடிக்க நினைப்பவர்கள், இன்றைக்கு நம்மை பிளவுபடுத்தி அதன் குளிர் காய்பவர்கள், நம்மை காட்டி பிழைப்பு நடத்துபவர்கள் எல்லாம் இந்த மண்ணை விட்டு விரட்டுகின்ற தருணம் வந்துவிட்டது என்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அனைத்து பொது அமைப்புகளுக்கும் இன்றைக்கு தங்கவயல் மக்கள் மண் மீது விசுவாசம் கொண்ட ஒவ்வொருவரையும் நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். 2026 தங்கவயலுடைய சரித்திரத்தை மாற்றுகின்ற ஒரு ஆண்டு. அந்த மாற்றம் நகரசபையினுடைய மாற்றம், இந்த நகரசபையை கைப்பற்றுகின்ற ஒரு ஆண்டாக தங்கவயலை சார்ந்தவர்கள் ஒரு பொது வேட்பாளர்களை உருவாக்கி அனைவரும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல நின்று இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டை அமைத்து அதன் மூலியமாக நகரசபை தேர்தலை நாம் அனைவரும் சந்திக்க வேண்டும். இதை யார் முன்னெடுப்பது, இதை யார் வெளியே சொல்வது, யார் இந்த கருத்தை கொண்டு போவது என்கின்ற போது அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செய்யும். ஒவ்வொரு இளைஞர் அமைப்புகளையும் சந்தித்து இன்றைக்கு அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற வேலையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செய்யும். நாங்கள் கூட ஒரே வடிவத்திலே இன்றைக்கு நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். ஒரே கொள்கைகளை கொண்டு காமன் பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு நாம் உருவாக்கணும். ஒரு யுனைடெட் ஃப்ரண்ட்டை நாம் உருவாக்கணும். அந்த யுனைடெட் ஃப்ரண்டின் மூலியமாக தான் நகரசபையை நாம் கைப்பற்ற முடியும் என்பது தங்கவயலில் இருக்கக்கூடிய என்னை விட அனுபவம் மிக்கவர்கள், அரசியல் அனுபவம் மிக்கவர்கள், அதிகாரம் அனுபவம் மிக்கவர்கள், பல போராட்டங்களிலே இணைத்துக் கொண்டவர்கள், படித்தவர்கள், சிந்தனையாளர்கள் அனைவரும் நம் மண்ணை காப்போம், நம் தங்க வயலை காப்போம். நம் தங்க வயலினுடைய நகர சபையை கைப்பற்றினால் மட்டுமே இந்த தங்க நகரத்தை காக்க முடியும் என்பதுதான் இந்த பொங்கல் திருநாளில் தமிழர்களுடைய திருநாள் மட்டுமல்ல, உழைப்பாளர்களுடைய திருநாள், உழைப்பை முன்னிலைப்படுத்துகின்ற திருநாள், உரிமைக்காக குரல் எழுப்புகின்ற ஒரு போராளிகளுடைய திருநாள். அந்த திருநாள் தான் தை திருநாள், தமிழர்களின் திருநாள் என்கின்ற இந்த திருநாளில் தங்கவயலினுடைய